எல்லோருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சில குடும்பம்லாம் கஷ்டப்பட்டுட்டே இருப்பாங்க இல்லையா, துன்பம் படுகின்ற குடும்பம் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் மருமக வந்த பிறகு குடும்பத்தில் வந்து முன்னேற்றம் இருக்குமா, வளர்ச்சி அடையுமா அப்படின்றதான் பார்க்க போகிறோம். வாருங்க, பதிவிற்குள் போகலாம். அதற்கு முன்னால் வந்து இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனுக்குடன் பதிவினை பெறலாம். பொதுவாக மனைவியின் ஜாதகம் வந்து கணவனை வந்து உயர்த்தவும் செய்யும், தாழ்த்தவும் செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது வந்து உண்மைதாங்க. சில பேருக்கு வந்து அப்படி இருக்கு. கணவனுடைய ஜாதகம் வந்து யோக பலன்கள்லாம் நல்லா இருக்கும்போது வந்து அது ரொம்ப கெடு பலன்கள்லாம் செய்யறதில்ல. அதே போல் வந்து கணவன் வந்து வீக்காக இருக்கும்போது மனைவியினோட ஜாதகத்தில் யோகம் நல்லா இருந்ததுன்னா அந்த குடும்பம் மேலே வரத்துக்கு வாய்ப்பு உண்டுங்க. திருமணத்திற்கு பிறகு வந்து சில பேர் வந்து திடீர்னு ரொம்ப முன்னேறி வரவங்களும் உண்டு. படிப்படியாக தாங்க முன்னேறி வருவாங்க. அதே போல் சில பேர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு மறுபடியும் கீழே போகிறவங்களும் உண்டு. அதுக்கெல்லாம் ஜாதக கட்டமும் ஒரு காரணம். அது வந்து வாழ்க்கை துணையினுடைய ஜாதக கட்டமும் சேர்ந்து தானே நம்மளுக்கு துணை புரியும். அதையும் பார்த்துடலாம். எப்பவுமே வந்து திருமணத்திற்கு வந்து ஜாதகம் பார்க்கும்போது பெண்ணினுடைய ஜாதகத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஏன்னா அந்த குடும்பம் வந்து மேலே வர்றதுக்கு அந்த பெண்ணினுடைய ஜாதகம் வந்து உதவி புரியுமா அப்படின்றது. ஒரு துன்பப்பட்டுட்டே இருக்க குடும்பம் வந்து அப்படியே கஷ்டப்பட்டுட்டே இருக்காது. ஒரு மருமக வந்த பிறகு அந்த குடும்பம் வந்து முன்னேற்றம் அடையிறது உண்டுங்க. சரி, எல்லாருமே இப்போ கூடவே இருக்காங்களா அப்படின்றதெல்லாம் வந்து கேள்வி முறை இல்லைங்க. இது வந்து ஜாதக கட்டத்தை வச்சு தான் கூறுறதுங்க. திருமணத்துக்கு ஜாதகம் பார்க்குறோம் இல்லையா, அந்த பெண்ணினுடைய ஜாதகத்தில் ஏழாம் அதிபதி வந்து ரெண்டாம் இடத்துல வந்து சுப பலன் பெற்று இருக்கணுங்க. அப்படி இருந்தால் அந்த குடும்பம் வந்து நல்லா மருமக வந்தப்புறம் நல்லா இருக்கும். அதே போல் வந்து ஏழாம் அதிபதி இருக்கார் இல்லைங்களா, நாலாம் இடத்துல வந்து சுப பார்வை பெற்று இருக்கணுங்க, சுப பலன் பெற்றிருக்கணும். ஏழாம் அதிபதி தான் கலத்திரஸ்தானம் சொல்கிறேன் இல்லையா. ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் ஏழாம் அதிபதி வந்து ஒன்பதாம் இடத்துல வந்து சுப பலன் பெற்று இருந்துச்சுன்னா வந்து கடவுள் அனுக்கிரகம் இருக்கிறனால அவங்க கண்டிப்பாக அதுக்கப்புறம் முன்னேற்றம் அடைவாங்க. ஏழாம் அதிபதி வந்து 10ஆம் இடத்துல இருந்து சுப பலன் பெற்றிருந்தாலும் பெண்ணின் ஜாதகத்தில் வந்து அந்த பெண்ணு வந்து நல்ல அந்தஸ்தாக இருக்கணுங்கிறது தான் அமைப்பு. அதனால் கண்டிப்பாக அந்த பெண் வந்தப்புறம் குடும்பம் வந்து நன்றாக இருக்குங்க. அதே போல் ஒரு மருமக ஜாதகம் ஒரு குடும்பத்துக்கு நம்ம பெண் பார்க்குறோம் இல்லையா, அந்த பொண்ணோட ஜாதகத்தில் வந்து ஏழாம் அதிபதி இருக்கார் இல்லைங்களா, 11ஆம் இடத்துல சுப பலன் பெற்றிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த பெண்ணு வந்தப்புறம் எல்லாம் தொட்டதெல்லாம் தொடங்கும், வளர்ச்சி அடையுங்க.
மேற்கூறிய பலன்லாம் வந்துங்க ஒரு கணவனுக்கு வந்து பொருளாதார முன்னேற்றத்தை தருங்க. திருமணத்திற்கு பிறகு கண்டிப்பாக கணவனின் வாழ்க்கை தரம் வந்து உயருங்க. அந்த பெண் வந்து நல்ல கொடுப்பினையான வாழ்க்கையை அனுபவிக்கணும் அப்படிங்கிறது அந்த பெண்ணுடைய அமைப்பு இருக்கிறனால அந்த பெண் வந்து மருமகளாக வந்த பிறகு அந்த குடும்பமும் மகிழ்ச்சி அடையும், அதே போல் வளர்ச்சியும் அடையுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.